அனைவருக்கும் வணக்கம். நான் கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட தேர்தல் அலுவலர் பவன்குமார் பேசுகிறேன். சிறப்பு தீவிர திருத்தம் 2026 பணிகள் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் முதல் கட்டமான பணிகள் முடிஞ்சு டிசம்பர் 19ஆம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியாகப்பட்டது. அடுத்த கட்டமாக நம்ம மாவட்டத்தில் கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன்ஸ் பீரியட் ஜனவரி 18ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. இந்த கட்டத்தில் புதிய வாக்காளர்கள் அவங்களுடைய பேர் வந்து வாக்காளர் பட்டியலை சேர்ப்பதற்காக ஃபார்ம் 6 மூலமாக சமர்ப்பிக்கலாம். மற்றும் வாக்காளர்கள் முகவரி மாற்றம், பேர் மாற்றம் உள்ளிட்ட கரெக்ஷன்ஸ் வந்து ஃபார்ம் 8 மூலமாக வந்து சமர்ப்பிக்கலாம். இந்த ஃபார்ம் 6 மற்றும் ஃபார்ம் 8 சமர்ப்பிக்கிறதுக்காக வாக்காளர்களுக்கு உதவி மையங்கள் அனைத்து வாக்குச்சாவடிகளில் வந்து டிசம்பர் 27, 28 மற்றும் ஜனவரி 3, 4 தேதிகளில் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் வந்து வாக்காளர்கள் இந்த ஃபார்ம் 6 மற்றும் ஃபார்ம் 8 வந்து ஆன்லைன் மூலமாக கூட சப்மிட் பண்ணலாம். மற்றும் இந்த ஃபார்ம்களை வந்து நேரடியாக பூத் லெவல் ஆஃபீஸர், வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கிட்ட வந்து 18 அதாவது ஜனவரி வரைக்கும் சமர்ப்பிக்கலாம். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து வாக்காளர்கள் இந்த வசதியை வந்து முழுமையாக பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். கூடுதலாக தகவல்களுக்கு 1950 என்ற ஹெல்ப்லைன் நம்பர் கூட நீங்கள் பயன்படுத்தலாம். நன்றி.